அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு வந்து உஷார் பதிவாக இருக்கும். யாரிடமும் ஏமாறாதீங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய பலன். கோச்சாரத்தில் கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மே மாதம் ஒன்றாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியானார். அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதம் இருபதாம் தேதி குருபகவான் வந்து மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதனுடைய நட்சத்திரம் ரேவதி ஒன்றாம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ராசி கட்டத்தில் மீனராசியில் ராகு, நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியில் ராகு அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த கிரக நகர்வுகளை பார்க்கும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு சில ஏமாற்றங்களும் எதிர்பாராத நன்மைகளும் தேடி வரப்போகிறது. இந்த பதிவிலிருந்து ரிஷப ராசி அன்பர்களுக்கு பலன்கள் காணலாம். ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் நல்ல நிலையில் இருந்தால் போதும், கூத்து கும்மாளத்திற்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு குறைவு இருக்காது. நகைச்சுவையாகவும் வேடிக்கையாகவும் குறும்புத்தனமாகவும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை கலகலப்பாக வைத்திருப்பீர்கள். அதுவே புதன் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் கெட்டு இருந்தார் என்றால் அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். பெரும்பாலும் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உள்ளூரில் நண்பர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, வெளியூர், வெளிநாடு, வெளி இடங்களில் நாடு கடந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் இருக்கும். இந்த புதன் வந்து சூரியனுடன் நெருங்கியே செல்வதால் வருடத்தில் பெரும்பாலான நாட்கள் அஸ்தங்கத்திலும் வக்கரத்திலும் புதன் வந்து மறைந்தே சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நிலையான நிம்மதியான மனநிலை கிடைக்க மாட்டேங்குது. ரிஷபராசி அன்பர்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த வேலை செய்தாலும் சரி, அல்லது அரசு வேலையில் இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியில் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வேலை எந்த தொழில் என்ன செய்தாலும் சரி, அந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்து ரிஷபராசி என்பதற்கு போட்டியும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கும்.
எதிரிகள் வந்து உங்களை வந்து அந்த வேலையிலேருந்து எப்போ வந்து எடுக்கலாம், அந்த வேலையிலேருந்து நீங்கள் எப்போ போவீங்க அப்படின்னு எதிரிகள் வந்து கங்காணம் கட்டி கொண்டு இருப்பார்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து தொழிற்ஸ்தானாதிபதியாக சனி பகவானே வருகிறார். ரிஷப ராசிக்காரர்கள் எந்த வேலைக்கு சென்றாலும் எந்த உத்தியோகத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு வந்து அந்த வேலை தொழில் மூலம் கடுமையான சுமை இருக்கும். அதிக கஷ்டப்படக்கூடிய நிலையே ரிஷபராசி அன்பர்களுக்கு காணப்படும். அந்த வேலை தொழில் மூலம் கடினமான உழைப்பு, மன அழுத்தம் மிக மிக அதிகமாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ஜோதிடம் கற்றுக்கொண்டாலும் சரி, ஆன்மீகத்தில் ஈடுபட்டாலும் சரி, அரசியலில் ஈடுபட்டாலும் சரி, அல்லது அறிவியல் சார்ந்த ஆராய்ச்சிகள் செய்தாலும் சரி, அமானுஷ்ய ஆராய்ச்சிகள் செய்தாலும் சரி, ரிஷபராசி அன்பர்களுக்கு அதில் கூட உங்களுக்கு வந்து எதிரிகள், சத்துருக்கள், போட்டி பொறாமைகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சுய ஜாதகத்தில் புதன் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். கோச்சாரத்திலும் புதன் வந்து நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்ய வேண்டும். இந்த வைகாசி மாதத்தை பார்க்கும்போது புதன் வந்து விரயத்திலும் ஜென்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத ஒரு இடமாற்றம், தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத மனக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் காட்டுகிறது. அதாவது சித்திரை மாதம் இருபத்தி மூன்று முதல் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய நட்சத்திரத்தில் சனி, ராகு, கேது இப்படி வந்து எந்த கிரகம் சஞ்சாரம் செய்தாலும் அதன் வழியில் ஒரு மன அழுத்தம், அலைச்சல், டென்ஷன், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதியாக புதன் வருகிறார். அந்த புதனே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அடிதடி சண்டைகள் போன்ற பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதேபோல் குழந்தைகள் மூலமாக வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவர்கள். அது வந்து கடனாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் வழியில் ஏமாற்றங்களாக இருக்கலாம், பிள்ளைகளிடம் போட்டி சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம்.
பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கு புதன் அதிபதியாக வரும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு தன்னுடைய குடும்பமும் சரி, பூர்வீக புத்திரஸ்தானமும் சரி, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு குழப்ப நிலையே காட்டுகிறது. ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே உபஜெயஸ்தானத்திலே மூத்த சகோதரஸ்தானத்திலே புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மூத்த சகோதர சகோதரிகள் வழியில், அதே மாதிரி தந்தை வழியில் தந்தை உடன் பிறந்தவர் சித்தப்பா மூலமாகவே பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு போட்டி பொறாமைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு பகவான் பதினோராவது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் உங்களுடைய அண்ணனோ அக்காவுக்கோ பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி உங்களுடைய அப்பா வழியில் சித்தப்பாவுக்கோ பெரியப்பாவுக்கோ பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய அண்ணன் அக்காவுக்கு கடன் கொடுத்தினாலும் அல்லது அவர்களிடமிருந்து நீங்கள் கடன் வாங்கினாலும் ஒரு சண்டை சச்சரவு தொந்தரவுகள் அதன் மூலமாகவே பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்துவிடும். பெரும்பாலும் எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் சித்தப்பா உங்களுடைய அண்ணா அக்காவிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. ரிஷபராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வந்து சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் கிழக்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசிக்கு அஷ்டமத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியான குரு மேற்கே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி என்பர்கள் வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ இட மாற்றங்களோ உங்களுக்கு வந்து மனசில் எண்ணங்கள் ஓடும். இப்போ வந்து இந்த இருக்கிற வேலையை மாற்றிக்கலாம், இருக்கின்ற வீட்டை மாற்றி வேறு இடத்திற்கு குடி போகலாம் அப்படின்னு நிறையா மாற்றங்கள் உங்களுடைய மன ரீதியாக ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்கள் தேவைக்காக ஒரு சிலர் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது படிப்பு விஷயமாக இருக்கலாம், குடும்ப செலவுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளை திருமணத்திற்காக இருக்கலாம். இது மாதிரி சுப செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய நிலையும் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். பெரும்பாலும் இந்த சுக்கிரன் வந்து அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து யாரிடமும் வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. கொஞ்சம் பேச்சில் தன்மை வேண்டும்.
அஷ்டமாதிபதி ஜென்மராசியிலே மேற்கே மறைந்து அஷ்டக நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வு எடுக்கணும். பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் இரவுல படுத்து நன்றாக தூங்குங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இரவு தூக்கம் நன்றாக இருந்துச்சுனால உங்களுடைய உடலும் சரி மனமும் சரி நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்கள் இரவுலும் சரி பகல்லையும் சரி உறக்கம் இல்லாமலே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். நன்றாக படுத்து உறங்கும்போது மனமும் உடலும் புத்துணர்ச்சி அடையும். அதே மாதிரி எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் தவறான பழக்க வழக்கங்கள், மது போதை இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களில் ஈடுபட்டு உங்கள் உடலையும் மனதையும் கெடுத்து கொள்ளாதீர்கள். புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ராகு வந்து நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியில் ரிஷப ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி விடுவார். ரிஷபராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. புதனுடைய நட்சத்திரத்தில் பதினோராவது வீட்டிலே ராகு அமர்ந்து ஒரு சிலருக்கு பிரம்மாண்டமாக லாட்ரியில் பம்பர் பிரைஸு, போட்டி பந்தயம், ரேஸு, சூதாட்டத்துலேருந்து திடீர் லக்கடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. லாபத்திலே அமர்ந்து ஐந்தாம் வீட்டை ராகு பகவான் பாரி செய்கிறார். குரு பகவானும் ஐந்தாம் வீட்டை பாரி செய்கிறார். பூர்வீக சொத்துக்களோ உங்கள் பிள்ளைகளிடமோ ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது, ஏமாறாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா பதினோராவது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அறிவால் புத்தியால் ஏமாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. கொஞ்சம் நிதானமாக யோசித்து ஏமாறாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.